ஏய், அப்படியே ஒரு குரூப்பா நில்லு.
தம்பி அப்படி
வீடியோ எடுக்கிறீங்களா? ஆமா ஆமா, எடுத்துட்டு நீங்க ஆரம்பிங்களா?
தர்சன் வாங்க.
திரும்பி தர்சனே, எப்படி திரும்ப? எல்லாம் கம்பி ஒரு ஓரமா போட்டுருங்க.
தீபாவளி. தீபாவளி.
தம்பி, அதுவே முடிச்சிட்டியா?
மாமா அந்த சக்கரை வைக்கிறாங்க.
சக்கரை வைக்க ஒரே நிமிஷம் இருங்க, வர சக்கரை வைக்கலாம்.
ஆமா, தள்ளி வைங்க, இங்க வந்துட போகுது இது. இரு இரு, கண்ணு கண்ணு, ஒரே நிமிஷம் இரு.
குட்டி அப்படியே நீங்க கையில எடுங்க.
பத்து பத்து
தர்சன் மாமா அப்படியே அங்கே கவர் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்தாங்க.
இல்ல இல்ல, பத்தல, என்ன பாத்துருச்சா?
தள்ளிக்க
இல்லைங்க, நேரா வைங்க, அப்பதான் நல்லா சுத்தும். ஆ, அப்படிதானா?
தம்பி, தள்ளிக்க.
ஊதுனா எப்படி வேணா வரும்.
இந்த பக்கம் வா. கிருத்திகே.
ஆமா, பத்துல பத்துல பம்பரம் கிட்ட போயிருங்க, கிட்ட போயிருங்க நல்லா.
ஓ, பம்பரம் அப்படியே தானா மேலே ஏறி இதாகுது. எப்படி சுத்துது பாருங்க பம்பரம்னா.
அடோமெல்.
மாமா ஃபுல் லைட்.
டோமெல்.
ஒரு டயர் கட்டியில் போயிடுச்சுங்க.
ராக்கெட் கம்முன்னு இருக்கு, பாத்துட்டு உள்ள விடுறது முன்னாடி.
ராக்கெட்டு. ஓகே, மேல போறதே தெரியல. மத்த வைக்கணும் டாஸ்க்.
எப்படி வர பிக் பாஸ் போறது? அட, அதை பத்த வைங்க, அதை பத்த வைங்க. ஒண்ணும் பண்ணாத, பத்த வைங்க.
இது பத்துல. ஆ, பத்து வைங்க மாமா அப்புறம்.
இல்லைங்க, அது பத்தல பத்தல.
சரி வைங்க, இங்க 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 பத்து இது இருக்குது. அதை கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்க. அது கொஞ்சம் எட்ட வைங்க மாமா.
எவ்வளவு ஒர்க் பண்றாரு அவரை கொஞ்சம் ஃபர்ஸ்டா வச்சு பண்ணுங்க ப்ளீஸ்.
மாமா, கீழே கீழே மாமா, பட்டாசு.
மாமா கையிலே வைங்க மாமா, ஒண்ணும் பண்ணாத.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஈஸ்வரா பட்டாசு கடை நம்ம வந்து Nantha Food and Travel போட்டிருந்தோம். அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையம் பைபாஸ் ரோடு இருக்கக்கூடிய ஈஸ்வரா பட்டாசு கடையும் விளம்பரம் வந்து பட்டாசு கடையும் நம்ம போட்டிருந்தோங்க. சரி, பட்டாசு கடை ஸ்வீட்டும் போட்டிருந்தோங்க. சரி, பட்டாசு வெடித்து ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறக்காக பட்டாசு வெடிச்சு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். பட்டாசு கடையில் பட்டாசு வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அந்த பட்டாசு எப்படி விற்கிதுன்னு பார்க்கணுங்க.
Nantha Food and Travel சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.